ஸோ முருகன் மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அனுமதி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்த அரசியல்ல அந்த விமர்சனங்கள் வந்து வரதான் செய்கிறது. இது ஒரு அரசியல் மாநாடு தான் அப்படின்ற ஒரு தோற்றம் இருக்க தான் செய்யுது.
50 லட்சம் பேருக்கு அழைப்புதல் அனுப்பியிருக்காங்க. ஆன்மீக மாநாடுன்னு சொல்லாதீங்க, இது அரசியல் மாநாடுன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. தப்பு கிடையாது. பழனியில் SEKARBABU ஐயா நடத்தும் போது அறநிலையத்துறை நடத்தியதுங்கிற கதையை சொல்லிட்டு தப்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா அது அரசியல் மாநாடு தான் தெரியும். அப்போ நடத்தும் போது அவங்க அப்படி சொல்லலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது இந்து முன்னணி நடத்துகின்ற ஒரு மாநாடு, பிஜேபி நடத்துகின்ற ஒரு மாநாடு இல்லை. ஸோ அந்த நிபந்தனைகள் ஒன்றும் பெரிய ஹேம்பர் பண்ணுற மாதிரி இல்லை, தெளிவாக சொல்லிடுறேன். அந்த அறுபடை வீடும் அங்கே காட்சியில் வைக்கப்படும், அதை எல்லாரும் பார்க்குற மாதிரி வரும், எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த சில நாட்கள் நம்மக்கிட்ட இருக்குது, 6 நாள் இன்னும் இருக்குது. அந்த 6 நாட்களுக்குள்ளே எப்படி பெருசாக மொபிலைஸ் பண்ணி எவ்வளோ பெரிய கூட்டத்தை காட்ட போகிறாங்கங்கிறது வந்து பிஜேபிக்கு காசு கொடுத்து கூட்டம் வருதுங்கிறத வந்து எவனாலையும் சொல்ல முடியாது. அது நேர்மையாக அதுக்கு தான் வரும். அங்கே முருகர்னாலும் வரும், அண்ணாமலைனாலும் வரும், மோடினாலும் வரும், ஆர்எஸ்எஸ்னாலும் அதில் கண்டிப்பாக வரும்.
சார், இந்த மாநாடு எதற்காக சார், என்ன மாற்றத்தை கொண்டு வர்றதுக்காக இந்த மாநாடு?
ஐயா, நீங்கள் தொடர்ந்து தவறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சிக்கந்தர் மலைங்கிறீங்க, அப்புறம் வக்காஃப் போர்டில் வந்து ஏகப்பட்ட இந்து கோவில்களுடைய நிலம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வந்து கையடக்கப்படுத்தி வச்சுட்டு ரிலீஸ் பண்ணாமல் இருக்கீங்க. SEKARBABU ஐயா மீட்டு கொடுத்ததா சொன்னதில் 98% வக்காஃப் போர்டுலேருந்து எடுத்தது தான், அதை அவர் இன்னி வரைக்கும் உங்களுக்கு அறிவிக்கலை. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்து இந்துக்களுக்கு எதிர்க்காக வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் 94% கிறித்துவர்கள் கவலைப்பட மாட்டாங்க இந்தியர்கள், 85% இஸ்லாத்தவர்கள் கவலைப்பட மாட்டாங்க, அவங்க இந்தியர்கள், 65% இந்துக்கள் கவலைப்பட மாட்டாங்க, ஏன்னா அவங்க இந்தியர்கள். அப்போ யார் எனக்கு பாதகம்? 6% கிறிஸ்தவர்களோட நான் மோதிட்டு இருக்க முடியுமா? தேவையில்லை, விட்டுறலாம், கண்காணிக்கலாம். 15% இஸ்லாத்தவர்களோட சண்டை போடணுமா? வேண்டாம், தேவையில்லை, விட்டுறலாம், கண்காணிக்கலாம். அத்தனை அரபு நாடுகளும் நம்மளை தான் வாழ்த்துதுங்கிறதுனால எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் அந்த 35% இந்துக்கள் இவங்களை என்ன பண்ணுறது? இவங்களை ஏதோ ஒரு விதத்தில் உசுப்பேத்திட்டே இருக்க வேண்டியதாக இருக்கு, இல்லைன்னா படுத்து தூங்கிடுறாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் இதெல்லாம் நடக்குது. அதில் ஒன்றும் தப்பே இல்லையே.
இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறை வந்துட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு சொன்னாங்க சார். இப்போ எதிர்பார்க்கலாமா இல்லை இப்போ நிலைப்பாடு?
உறுதியா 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 ரொம்ப அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம் அறநிலையத்துறை பண்றது. அதாவது இந்துக்கள் அவங்களுடைய சொத்தை பாதுகாக்கணும்னு விடுறது வந்து நியாயம்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாத்துக்கும் ஒரு கமிட்டி இருக்கணும். அந்த கமிட்டி தான் அதை பார்த்து. ஒரு ஆஃபீஸ்னா ஃபினான்ஸுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், அக்கௌண்ட்ஸுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், ஆடிட்டுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஆனால் முதலாளி கண்ட்ரோலில் தான் எல்லாம் இருக்கும். அவங்க நியாயத்தை எடுத்து சொல்லுவாங்க. அப்படி தான் அது நடக்கணும். இது வந்து இந்துக்களுடைய சொத்துக்களை வந்து வக்காப் போர்டு தூக்கிட்டு போகிறதும், அங்கே வந்து 70% அறநிலையத்துறையில் வந்து கிறிஸ்தவர்களும் இஸ்லாத்தவர்களும் வேலை செய்வதும், அது உடனே அந்த பிரச்சனையை இஸ்லாத்தவர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் திருப்பி விடக்கூடாது. நான் எப்போதுமே சொல்லுவேன், ஒரு கெமிஸ்ட்ரி வாத்தியார் கெமிஸ்ட்ரி எடுக்கணும், ஃபிசிக்ஸ் வாத்தியார் ஃபிசிக்ஸ் எடுக்கணும். இஸ்லாத்தவர் இஸ்லாத்தவர்களுடைய தத்துவங்களை மெயின்டைன் பண்ண, அவன் மாற்றி விட்டீங்கன்னா சார் அவரும் வாத்தியார் தான் சார், வர சொல்லுங்க சார்னு சொல்லுவீங்களா? அது நியாயம் இருக்காது, அட்டாச்மெண்ட்டே இருக்காது. இவங்க சொல்கிற கதையில் போனீங்கன்னா மாற்றான் தாய் மனப்பான்மை தான் வரும், யாருக்காக இருந்தாலும். அதை செய்ய விடக்கூடாது.
இந்த இஸ்ரேல் ஈரான் இடையே வந்துட்டு போர் வந்துட்டு அதிகரிச்சிருக்கு சார். பதிலுக்கு பதில் தாக்குதல் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இதுல உலக நாடுகள் எதுவுமே தலையிடாம இருக்கு, என்ன காரணம்?
ஏன்னா இன்னும் அது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படலை. எல்லோருமே அமைதியாக இருங்க, இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிற அளவில் தான் இருக்குது. இப்போ இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 75% கேஸ், 30-35% பெட்ரோல் வந்து நமக்கு வெஸ்ட் ஏஷியா மூலமாக தான் வருது. அங்கே தான் இந்த போர் நடக்குது. திடீர்னு ஈரான் வந்து அந்த பாதையை அடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வர்றதில் ப்ராப்ளம் இருக்கலாம். இருந்தாலும் நம்ம ருஷ்யாலேருந்து வாங்குகிறோம், எத்தனையோ நம்மக்கிட்ட ஒரு ஸ்டாக் இருக்குது, அதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நம்ம பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்தியாவில் வந்து இதனால் எந்த பாதிப்பும் இருக்காது, இருக்கலாம். இது வந்து தீவிரம் அடைந்தால், ஈரான் வந்து தவறான முடிவுகளை எடுத்தால் சீரியஸாக ஆகலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா நீ மட்டும் தண்ணியில் கை வச்சா நான் வந்து உன்னுடைய பெட்ரோல் வேரூட்டில் கை வைக்கக்கூடாதான்னு ஈரான் கேட்கலாம். ஆனால் ஈரான் இஸ்ரேல் ரெண்டு நாடுகளோடையும் நம்ம ஒழுங்காக தான் பேசிக்கிட்டு இருக்கோம். எஸ், நமக்கு இஸ்ரேல் பிடிக்கும், இருந்தாலும் ரெண்டு பேரோடையும் ஒழுங்காக தான் பேசிகிட்டு இருக்கோம். தவறு தான் நடக்குது. நம்மள மாதிரி இருக்கணும். உலக நாடுகள் வந்து இந்தியா எப்படி இருக்கோ அப்படி இருக்கணும். அடிச்சேன் பாருங்க, பேர் வச்சேன் ஆபரேஷன் சிந்தூர், 26 பெண்களை நீ நிர்மூலமாக்கின, நிராயுதபாணியா அவங்கள நிற்கும் போது நீ அவங்கள பேடித்தனமாக சுட்டு கொன்ன, தூக்குறேன் உன்னுடைய 9 முகாம்களை தூக்குறேன், அதே மாதிரி 11 ஏர்பேஸை தூக்குறேன், கிளம்பிப்போம். ஸோ நீ தப்பு பண்ண நான் தப்பு பண்ண இதான் பேர் அப்படின்னு அழகாக முடிச்சிருச்சு இந்தியா. தேவையில்லாத விஷயத்துக்குள்ளேயே போகல. அப்படித்தான் இருக்கணும். சும்மா எங்கிட்டையும் பாம்பு இருக்கு நான் போடுறேன், நல்லதில்லை. ஆனால் அந்த ஒரு புனித தலத்துக்காக ஒரு 3 மதங்கள் போட்டி போடுறதுங்கிறது இருக்கு இல்லைங்க, அது ஏதோ ஒரு விதத்தில் தீரணும். அது தீரலைன்னா இதை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.